kulambu. வணக்கம், ammavin thendral tamilchannal உங்கள் அன்போடு வரவேற்க நம்ம பார்க்க போகிறது அரைச்சி விட்ட pidikarunai குழம்பு தாங்க.
குழம்பு.
பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மழை கேட்ட ஒரு அருமையான குழம்பு. பார்த்திங்கன்னா pidikarunai ஒரு அஞ்சு எடுத்து வேக வச்சு உரித்து வச்சுருக்கேன், நறுக்கி வச்சுருக்கேன், உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பக்கம் சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்பூனு தனியா, ஒரு நாலு ஸ்பூனு மிளகு, ரெண்டு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் நம்ம குழம்பு மிளகாய்த்தூள்னா அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து வதக்கிட்டு இதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் அரைக்கும்போது பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். அதோட ஒரு மூணு சாம்பார் வெங்காயமும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மண் சட்டியில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போது இதில் கடுகு, வெந்தயம், சீரகம். இப்போது இதோட சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி எல்லாத்தையுமே ஒன்றாவே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கி வர கொஞ்சம் பார்க்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ அதோட நம்ம பிடிகரணையை சேர்த்து வதக்கிடலாம். pidikarunai எப்போவுமே படத்து படணும், அப்போ தான் உங்களுக்கு அரிப்பு இருக்காது. பைல்ஸுக்கு ரொம்ப நல்லது, உடல்நலத்துக்கு ஒரு அருமையான குழம்பு இது. இப்போ இது நல்லா வதங்கட்டும் பார்க்கலாம். pidikarunai வதங்கிட்டு இருக்கும்போது கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், இதோட கரைச்சி வச்ச புளித்தூள். இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதி வரும்போது நம்ம அரைச்சதை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு.
நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டுங்க, பார்ப்போம். இப்போ நீங்கள் உப்பு காரம் எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்க. வெல்லம் சேர்க்கறதுனா சேர்த்துக்கோங்க, நான் வெல்லம் சேர்க்கல. நல்லா கொதி வரட்டும். இதுக்கு வந்து பீட்ரூட் பொரியல், கேரட் பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இதுக்கு வந்து பீட்ரூட் பொரியல் தான். பருப்பு எதுவுமே சேர்க்கல. குழம்பு இன்னும் நல்லா கொதித்து ஓரளவு சுண்டணுங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியல். வெறும் பீட்ரூட்டை வந்து நல்லா பொடியாக நறுக்கிட்டு இதில் நீங்கள் வந்து பருப்பு அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். தேங்காய், இப்போ சுகர் இருக்கவங்களுக்கெல்லாம் நம்ம தேங்காய் போட தேவையில்லை. வெறுமனை பொடியாக நறுக்கிட்டு உப்பு போட்டு வேக வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், வத்த மிளகா இல்லைன்னா பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துடலாம். குழம்பு வந்து இன்னும் கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் கொதிக்கட்டும். பீட்ரூட்டை வந்து நம்ம இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரையை போட்டு கிளறி இறக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது pidikarunai குழம்பும் ரெடியாக ஆகிடுது. நல்லா கொதித்து நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவு இருந்தால் போதும். நம்ம இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டேங்க. மண் சட்டின்னு இதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக pidikarunai அரைச்சி விட்ட pidikarunai குழம்பு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.